யோ, காந்தி தான் பெருசு தெரியுமா உனக்கு?
யார் சொன்னா? இத்தனும் தம்மா துண்டா இருந்தாரு. நேதாஜி தான் கெத்து. அவர் அடிச்சனாலதான் வெள்ளைக்காரன் ஓடனா நமக்கு சுதந்திரம் கொடுத்தான்.
என்ன தெரியும் உனக்கு? ரூபா நோட்ல யார் போட்டோ இருக்கு?
யார் போட்டோ இருக்குன்னா யார் வாங்கி கொடுத்தா?
யார் போட்டோ இருக்கு?
அதான் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு வாங்கினது நாங்களாம்.
காந்தி போட்டோ தான் இருக்கு. ஆ
ஆனா இவங்க வந்து போஸ்ட் மட்டும் கொடுப்பாங்களாம்.
ஆமா, போனீங்க, திரும்பி வந்தீங்களா?
போனீங்க திரும்ப வந்தீங்களா?
ஆமா, வரவே இல்லையா?
யார் வர விட்டா?
நாங்க இருந்து என்ன பண்ணோம்? அமைதியா இருந்து சுதந்திரம். ஆனா நீ போனியா, வந்தியா?
அந்த பயத்துலதான் இப்ப வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருக்காங்க.
ஓ, காந்தி தாயா பெருசு, உனக்கு தெரியாதியா?
நேதாஜி பத்தி தெரியாது, இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நேதாஜி தான் கெத்து.
யோ, உனக்கு தெரியாதியா? யோ
என்ன என்ன இங்க பிரச்சனை?
அப்புறம் என்ன, நேதாஜி எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு.
இரியா இரியா, யார் நீ?
பிச்சு புடுவேன். என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்கு என்னைய பார்த்தா ஏன் நான் தான் ஏரியா பூரா பெரிய பெரிய ப்ராப்ளம் ஏன் நானு
ஓ, யார் நீ? ஆமா, யார் நீ? இருக்கட்டும், எங்களுக்கு தெரியாது யார் நீ?
இதை பார்த்து கூட தெரியல.
தெரியலையே.
நான் தான் சங்கி லீ ரவி.
அது நான் சங்கிலி.
யோ சங்கிலியா ஒரே வார்த்தையா சொல்லக்கூடாது, பிரிச்சு சொல்லணும். சங்கி லீ ரவி.
அது எனக்கு புரியலையே. சங்கி லீனா?
யோ புரூஸ் லீ டாங் லீ அந்த மாதிரி சங்கிலியா. இப்போ உனக்கு இதுக்கு வழக்கம் வேணுமா, இதுக்கு வழக்கம் வேணுமா?
சரிண்ணே, எங்களுக்கு இதுக்கு தான் விளக்கம் வேணும்.
முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
இப்ப நான் சொல்றேன், இப்போ இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாரு?
டேய் இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்படி வா, வந்து சால்வ் பண்றது தானே வந்திருக்கா. ஆ என்ன இந்தியாவுக்கு
சொல்லுங்க, கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க.
யார் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது?
இது தெரியாம நீ இத்தனை வருஷமா உட்கார்ந்துருக்கியா? நீ யார சொல்ற?
நான் சொல்றேன் நேதாஜி தான்.
இல்ல, காந்திஜி நான் சொல்றேன்.
நேதாஜி
ஏ இருக்கா, வெறும் ரெண்டு பேரை மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க, மூணாவது இன்னொரு ஆள் இருக்காரு, அவரை சேர்க்காம விட்டுட்டீங்கல்ல.
காந்திஜி.
யாரா இருக்கும்?
இது என்ன புதுசா இருக்கு?
ஏ அவர் தான்டா முக்கியம்.
நேரு சொல்றாங்களோ?
யார் அது?
அவர் இல்லைன்னா இந்நேரம் நீங்க எல்லாம் சுதந்திரத்தை கொண்டாடி இருக்கவே முடியாது. எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா?
யாரா இருக்கும்?
அவர் தான்ப்பா நேதாஜியும் இல்ல காந்திஜியும் இல்ல, சாஜி.
யாரா இருக்கும்? ஆ,
ஷாஜினா?
அமலா ஷாஜி இல்லடா, அது வேற. நான் சொல்றது இந்த சாஜி. இவர் வந்து
ஆமா ஷாஜி. நான் கூட ஒரு பேக்கரி பார்த்தேன், ஷாஜி பேக்கரி.
ரொம்ப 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 லேட், ரொம்ப ரொம்ப.
அது இல்ல, நான் கூட தான் சொல்லுவேன் சாட்சி போயிட்டு.
ஐயோ இருங்கடா.
ஆ ஆ
அந்த சாஜினா சாவர்கார்ஜி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
யோ, அவரு சீன்ல இல்ல.
அவர் எங்க அங்க வந்தாரு?
யோ இப்ப இந்த ரெண்டு பேரும் எதுக்கு உங்களை கிளப்பி விட்டுருக்கான்?
எதுக்கு?
மூணாவதா இன்னொரு ஆளை சேர்க்கறதுக்கு தாண்டா இந்த வேலையை பார்த்துருக்கான்.
அதான் எஸ்டேடிலே இல்லையே.
ஏ நாங்க சொருகுவோம்டா, இல்லைன்னா உங்களுக்கு என்ன, இப்ப நாங்க சொருகுவோம், அதை விடுங்க, அதெல்லாம் நாங்க அப்புறமா சொருகிக்கிறோம். இப்ப நீங்க எது பெருசுன்னு அடிச்சு காமிங்க. உங்களுக்கு நாங்கெல்லாம் பஞ்சு அடிச்சுக்கங்கடா.
ஏ காந்திஜியா பெருசு.
நேதாஜி தான் கெத்து, நேதாஜி தான் கெத்து.
ஏ காந்திஜியா பெருசு. உனக்கு தெரியாது, காந்திஜி தான் பெருசு.
ஏ நீங்க சொல்லுங்க, நேதாஜி தான் கெத்து.
காந்திஜி தான் பெருசு.
நேதாஜி.
காந்திஜி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் நான் கூத்தடி கோப்பு. நம்மளெல்லாம் வீட்டுல அடிக்கடி ரொம்ப பெருமையா பேசுவாங்க. அதுவும் நாலு பேர் முன்னாடி உட்கார வச்சுதான் பேசுவாங்க. இதெல்லாம் எதுக்கு இருக்குன்னே தெரியல. சோத்துக்கு தண்டமா, பூமிக்கு பாரமா, ஊரை சுத்திக்கு திரியுது. இது கெட்ட கேட்டுக்கு கூட நாலு பேர் வேற அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க. இப்ப என்னமோ எல்லாருமா சேர்ந்து அவரை பாக்குறப்ப அந்த நினப்பு வந்துருமோ அப்படின்ற ஒரு நினப்பு எல்லாருக்கும் இருக்கு. இல்லப்பா இருக்குப்பா. எந்த வேலை வெட்டியும் செய்யாம குட்டி கலாட்டா பண்றதையே ஒரு முக்கியமான வேலையா வச்சுக்கிட்டு இப்படி திரியிறாப்புலயே இவருக்கு யாரு இதை எடுத்து சொல்ல போறா?
இப்ப ஐயா போற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அவங்களே மைண்ட்ல வந்து எப்படி ஓடிட்டு இருக்குன்றியா, அவர் வர்றப்ப போச்சு இன்னைக்கு என்ன ஏழரை இழுக்க போறாப்புலன்னு தெரியல. இங்கெல்லாம் நல்லா தான் பேசுவாப்புல, ஆனா பவனுக்கு போய் ட்விட்டர்ல பலாத்துக்காரம் பண்ணுவாப்புல அப்படின்ற மாதிரியே அவன் அவன் ஃபிக்ஸ் ஆயிட்டான்னு வைங்களேன். ஐயா ஆளுநர் இருக்கார்ல, இதுக்கு முன்னாடி நான் சொன்னதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்க தேவையில்லாம எதையும் தப்பு கணக்கு போட்டு இதோட சேர்த்து ஆன்சர் கொண்டு வந்துடக்கூடாது. ஓகே, ஐயா ஆளுநர் இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்காரு. அது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பிறந்த நாள் விழா. அதுக்காக வந்து சிறப்பு உரையாற்றுறதுக்காக ஐயாவை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்க ஐயா அகில இந்தியாவே அசந்து போற அளவுக்கு ஒரு கருத்தை அள்ளி தெளிச்சிருக்காப்புல. நம்மளெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லி வளர்த்தாங்க ஸ்கூல்ல? இந்தியாவோட தேச தந்தை யார்? ஃபாதர் ஆஃப் the nation. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யார்? இந்தியாவுக்கு சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து நடத்துனது யார்? யாரு கையில கொடுத்துட்டு போனாங்க? இது எல்லாத்துக்கும் ஒரே பதில், ஸ்கூல்ல சொல்லி கொடுத்ததுப்பா மகாத்மா காந்தி. அப்படித்தானே சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க எல்லாரையும் இழுச்சவா பயலா வச்சிருக்காங்கடா. இந்தியா பூரா இருக்க எல்லாத்தையும் தான் சொல்றேன். நீங்க சிபிஎஸ்சில படிச்சிருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் சரி, இல்ல வேற எது எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் சரி, இந்தியாவுக்குள்ள உங்க அத்தனை பேரையும் முட்டா பயலாக்கியிருக்காங்கடா. காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் அவர் மார்க்கெட்டும் போச்சு, மவுசும் போச்சு. சும்மா மிச்சரை தின்னுக்கிட்டு மிச்ச காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவரை போய் கப்சா அடிச்சு கதையை விட்டு அவர் தான் தூக்கி கொண்டாந்து உங்களுக்கு கொடுத்தாரு, போராடி வாங்கினாருன்றியல. இப்ப நான் சொல்றேன், இங்க அத்தனையும் பொய். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னாலதான் உங்களுக்கு விடுதலை கிடைத்தது. இது என்ன தெரியுமா? நேதாஜி subhash chandra bose மேல இவங்களுக்கு பாசம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிய, காந்திஜி மேல காண்டு. சிம்பிள், வேற எதுவும் கிடையாது. இப்ப இவர் எப்படி கலப்பியிருக்காருன்னா, எது பெருசுன்னு அடிச்சு காட்டு. காந்திஜி பெருசா நேதாஜி பெருசா? ஏன்னா ரெண்டுக்கும் நம்ம ஊர்ல நிறைய சப்போர்ட் உண்டு. ஆரம்பத்தில் அதாவது எந்த இடத்துலையும் நேதாஜிக்கு சுதந்திர போராட்டத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு எவனுமே சொல்லல. அவர் ஒரு வகையில அவங்கள மிரட்டினாரு, விரட்டினாரு. இவர் ஒரு வகையில அவங்கள மிரட்டினார். அவர் அடிச்சு மிரட்டினாரு, இவர் அடியை வாங்கிட்டு மிரட்டினார். அகிம்சை முறையில மிரட்டினார். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஆனா ரெண்டு பேரோட நோக்கமும் ஒண்ணுதான். ஆனா இன்னைக்கு இவரை கொண்டாந்து இங்க திணிச்சிருக்காங்களே, இதுக்கு என்ன நோக்கம் தெரியுமா?
இதுக்கு என்ன கூடிய சீக்கிரம் வேற எதுக்கோ ஒரு பெரிய விஷயம். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, வள்ளுவரை கூப்பிட்டு வச்சாங்க. ராமரோட இது கதையும் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் ராமரை வச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, ராமரை ஷோகேஸ் மாதிரி வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அடுத்து எதையாச்சும் உணர்ச்சி பூர்வமா கிளப்பி விடுவோமே, அடிச்சுக்கங்கப்பா. என்னப்பா இப்ப நீங்க எல்லாம் நிம்மதியா ஜாலியா இருந்துட்டா அப்புறம் எங்களுக்கு இங்க என்ன வேலை? ஆளுநருக்கு எந்த வேலையுமே இல்லை போலப்பா, ரொம்ப ஈஸியா இருக்கு போல ஆளுநர் வேலை. போற இடத்துல எல்லாம் எதையாச்சும் ஒண்ணு கிளப்பி விட்டு போ. இதுக்குதான் மாசம் புரளியை கிளப்புறதுக்கும் கலவரத்தை பண்றதுக்குமே சம்பளமாப்பா? இல்ல கலவரம் பண்றதுதான் கவர்னரோட வேலைன்னு புதுசா ஏதாச்சும் ஒரு சட்டத்தை கிட்டத்தை போட்டிருக்காங்கல்ல, எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு? இப்ப யாராச்சும் உங்க நேதாஜியை பத்தி பேச சொன்னா என்ன எவ்வளவோ பேசுறதுக்கு இருக்கு அவரை பத்தி. இந்தியாவை முன்னெடு அந்த படையை முன்னெடுத்து நடத்துற முதல் வீரன் சொல்லிருக்கலாமே. இந்தியாவை அத்தனை பேரையும் திரட்டி கொண்டு போய் வச்சு ஆங்கிலேயர்களை அதிர விட்ட ஒரு மனுஷன் சொல்லிருக்கலாமே. இவன் என்ன பண்ணிட்டாங்க, ஆப்போசிட்ல அடிக்கிறாங்க விட்டு இந்த சைட்ல இருக்கவங்களையே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க எப்ப பார்த்தாலும். இது பெருசா அது பெருசா, உள்ளுக்குள்ள எப்பயுமே பிரச்சனை பண்ணாதான் நாம ஊருக்குள்ள இருக்க முடியும் அப்படின்ற ஒரு நினைப்புக்கு அவங்க வந்துட்டாங்க போல எல்லாரும். இதுக்குள்ள நுழையாது. ஆனா இப்ப சரியான பாயிண்ட் தலை தளபதி மேட்ரு மாதிரி ஆகி போச்சு இப்ப. உண்மை அப்படிதான், தலை பெருசா தளபதி பெருசா. இதுக்கு முன்னாடி இப்பெல்லாம் அவங்களே திருந்திட்டாங்க சார். இப்ப புதுசா இவரும் ஒண்ணு வந்து திருச்சி திணுசு திணுசா திரிக்கிறாப்புல, எங்க இருந்தா உட்காந்து கண்டுபிடிக்கிறான்னு தெரியல. போற போக்குல அதெல்லாம் வந்து ஆன் the ஸ்பாட்ல ஐயாவோட கிரியேட்டிவான்னு தெரியல, டப்புன்னு கிளப்பி விட்டு போயிட்டாப்புல. ஒண்ணுமே இல்லைன்ட்டாரு சார். இல்ல கொஞ்ச நாள் போனுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். காந்திக்கு தீராத வயிற்று வலி, அவருக்கு அல்சர், உள்ளுக்குள்ள குடல் புண்ணு குத்திக்கிட்டே இருந்திருக்கு, அவரால் வலி தாங்க முடியல. அதனால அவரை கருணை கொலை பண்றதுக்காக ஆளை செலக்ட் பண்றப்போ கோட்சேவை கூட்டிட்டு வந்து குண்டு வாங்குறதுக்கு காசு கொடுத்து, கொலை செய்யறதுக்கு கூலியும் கொடுத்து, கூட்டத்துல என்னைய கொன்னுடு அவர் காலில் விழுந்து கதர்னாப்புல. அதனால மனசு இறங்கி வேற வழியே இல்லாம கோட்சே அவரை கொன்னுட்டாரு. மற்றபடி கோட்சேக்கும் காந்திக்கும் எந்த விதமான தனிப்பட்ட விரோதமும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. வாய்ப்பு இருக்கு சார். இதே நேதாஜி இன்னொரு மேட்ரு சொல்லியிருக்காரு தெரியுமா? அதை சேர்த்து சொல்லிருங்களே பாப்போம், அதை அடிச்சு சொல்லுங்க, அப்ப ஒத்துக்கிறோம் உண்மையிலே நேதாஜி மேல உங்களுக்கு எவ்வளவு பாசம்னு. இந்தியாவிலேருந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு இயக்கம் ஆர் எஸ் எஸ் நேதாஜி சொல்லியிருக்காரு.
இத ஊரு முழுக்க கத்தி சொல்லுங்க, அப்போ ஒத்துக்கிறோம். எல்லாரும் தேச தந்தைன்னு போய் அப்படி தள்ளி விட்டுலாம், காந்தியே வந்து கழட்டி விட்டுலாம்ன்ற நேதாஜியை தூக்கி உட்கார வைக்கலாம். சொல்லுங்களேன், ஆர் எஸ் எஸ் அழிப்போம் ஒழிப்போம் சொல்லி பாருங்க. இதுவும் அதே நேதாஜி சொன்னதுதான் சார். ஒரே ஒரு முறை உங்க வாயால அதை சொல்லிட்டீங்க அப்படின்னா சந்தோஷமா காதார நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போம். நீங்க சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ஆட்டிக்கிட்டே இருப்போம் மண்டைய. சொல்றீங்களா? இவர் காந்திஜி இருக்காருல்ல, இது வந்து படிச்சது இருக்கிறத தேடிப்பாரு. காந்திஜியை ஃபாதர் ஆஃப் the nation அப்படின்னு அட்ரஸ் பண்ணது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ன்றாங்க நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல நினைக்கிறேன். அவர் ஏதோ ரேடியோல பேசுறப்போ. ஆனா இது அபிஷியலா வந்து கவர்மெண்ட் வந்து டிக்ளேர்லாம் பண்ணல, ஃபாதர் ஆஃப் the nation அப்படிலாம் டிக்ளேர் பண்ணல. ஆனா காந்திஜி இறந்தப்போ ஜவஹர்லால் நேரு அதை அனௌன்ஸ் பண்றப்போ we lost our father of the nation தான் சொல்லியிருக்காப்புல காந்திஜி சொல்லியிருக்காப்புல, சி நேருஜி சொல்லியிருக்காப்புல. இன்னும் கொஞ்ச நாள் போனா நம்மளையே குழப்பி உள்ள விட்டுருவாங்க. இன்னும் சொல்ல போனா கொஞ்ச நாள்ல காந்தின்றது ஒரு கற்பனை கதாபாத்திரம்ப்பா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இங்க நடக்கல. இவங்களா காந்திஜின்றது ஒரு மித்துன்னு கொண்டு போனாலும் கொண்டு போயிடுவாங்க. அப்படியே அந்த விஷயம் செத்தும் போயிடும். அதுக்கப்புறம் யாரு சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்தியாவுக்கு சொல்லுங்க? அவங்கள தவிர வேற யாரால வாங்கி கொடுக்க முடியும்? இப்ப இந்த பிரச்சனை முதல்ல எதுக்கு சார்? இத்தனை வருஷமா இல்லாத பிரச்சனை எதுக்கு? அப்ப நோட்ல அந்த ஆள் படத்தை போட்டவங்க லூசு பயலா? அவரை வந்து எல்லா இடத்துலயும் உட்கார வச்சிருக்கேன். காந்திஜியை வந்து அல்டிமேட் ஒரு இந்தியன் ஹீரோவா கொண்டாந்து உட்கார வச்சு அவரை மட்டும்தான் இந்தியன் ஹீரோவா யாருமே வந்து சொல்லல சார். சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்ட பேரு தெரியாத ஊரு தெரியாத செத்து இன்னமும் பென்ஷனுக்கு படாத பாடுபட்டு இருக்க அந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த அத்தனை பேரோட புள்ளையெல்லாம் எத்தனை பேர் ரோட்ல அலையிறாங்கன்னு தெரியல, பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடக்குறாங்கன்னு தெரியல. அத்தனை பேருமே சுதந்திர போராட்டத்துக்கான ஹீரோ தான் சார். இவங்கெல்லாம் வெளியில தெரிஞ்ச ஹீரோ. தெரியாத ஹீரோக்கள் எவ்வளவோ பேரு தெரியாமலே செத்து போயிட்டாங்க. நாட்டுக்காக உசுர கொடுத்தாங்க எத்தனை பேர் நமக்கு தெரியும்? ஏன் நம்ம ஊர்ல எல்லாம் போராடி இருக்க மாட்டாங்களா? தமிழ்நாடு பூரா எவ்வளவு பேர் இப்ப கொடிகாத்த குமரன் கொடிகாத்த குமரன், அந்த கொடிகாத்த குமரனோட யாராச்சும் ஒரு ரிலேஷனை சொல்லுங்க பாப்போம். எங்கேயாவது உயிரோட இருக்க மாட்டாங்களா? வம்சமே அழிஞ்சு போச்சா என்ன? இருக்கும்ல. எல்லாருமே ஹீரோ தான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்கவுங்களை எடுத்து அவங்கவுங்க வசதிக்கு ஏத்தாப்புல நாம என்னத்தை இதுல வந்து செய்யலாம். இவங்க உயிரோட இருக்கிறவங்களை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. செத்து போனவங்களை வச்சு எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் பிரச்சனை பண்ண வேண்டியது.
இப்ப யாருங்களுக்குள்ள உங்களை கேட்டா, யாராச்சும் உங்களை கேட்டாங்க, ஐயா யாருங்க தேச தந்தை, போய் பேசுங்களேன், ஐயா மோடிக்கிட்ட பேசுங்க, எப்படிங்க நீங்க தேச தந்தையோட போட்டோவை நீங்க நேதாஜி தானே போட்டுருக்கணும் நோட்ல, எதுக்கு நீங்க காந்திஜியை போட்டிருக்காங்க, உங்க நம்ம இதுல வந்து மாத்தம், இது ஒரு பிரச்சாரமா முன்னெடுங்க, எத்தனை பேர் ஒத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து கிளப்பி விட்டுதான் நீங்க இங்க உங்களுக்குள்ள வந்து நீங்க இங்க இருக்க இல்ல, நல்லா ஜாலியா இருக்கு சார். ஆனா போராடுது உண்மையில இந்த அறிவெல்லாம் வந்து நமக்கு தெரியாது சார். இவ்வ இப்ப இப்பேற்பட்ட எவ்வளவு பெரிய மூளையோ இத்தினூண்டு மண்டைக்குள்ள அடக்கி வச்சிருக்காப்புல ஐயா, பெரிய விஷயம்தான். நல்லா இருக்க இந்த பேச்சை நம்பி. ஆனா ஆல்ரெடி கிளப்பியிருப்பாங்க இந்நேரத்துக்கு, அது ஓடி இருக்கும், அது புயல் வேகத்துல போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஒரு பக்கம் நேதாஜியா பிரியும், ஒரு பக்கம் காந்திஜியா பிரியும். ஆனா சுதந்திரம் வாங்கிருச்சு நாங்க பத்தியில, அதைத்தான் எங்களால் நம்பவே முடியல. பத்து வருஷமா படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க பயலுக்கு போயிடலாம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, சுதந்திரம் வாங்கியாச்சு. நேதாஜி பரம்பரைய, நம்மளாம் நேதாஜி பரம்பரை தானே சொல்லிக்குவோம். அந்த நேதாஜி பரம்பரையோட போயிட்டு நாட்டுல நடக்கிற அந்த அநியாயங்களை கொஞ்சம் தட்டி கேட்டீங்கன்னா உடனே வந்து சொல்லி அவர் ஸ்டைல்லையே வந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டீங்க. வெள்ளைக்காரன்ட்டே போராடி அவருக்கு பயந்து வாங்கிட்டு போயாச்சு. அவர் வழியில தானே இருக்கீங்க நீங்களும், கரெக்டு தானே? ம் சரிங்களா? ஒண்ணு வேணாங்க ஐயா, இந்த மல்யுத்த வீராங்கனைகள் மறந்தே போயிட்டோம் நம்ம எல்லாம் அவங்கள. இன்னும் கொஞ்ச நாள் எப்படியோ எல்லாத்தையும் மறந்துடுவோம். எது எதெல்லாம் வந்து நமக்கு மறக்கணுமோ, எதெல்லாம் நமக்கு தேவையில்லையோ அதையெல்லாம் தூக்கி கொண்டாந்து நமக்கு முன்னாடி தேவையில்லாம அள்ளி கொட்டுறாங்க, விளையாடுங்கப்பான்ட்டு. எதெல்லாம் நமக்கு முக்கியமோ, எதெல்லாம் தீர்க்கப்பட வேண்டிய விஷயமோ அதை பத்தி எவனுமே தொடுறது கூட கிடையாது. அதெல்லாம் ஒரு தீண்டாமை பொருள் மாதிரி தொடாமலே வச்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் நம்மளை இப்படியே வச்சு காலத்தை ஓட்டிடுவாங்கல்ல. இருந்துட்டு போட்டும் பரவாயில்ல, ஆஹ் பரவாயில்ல, அடிச்சுங்க. இதுக்கு மேல நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? நல்லா தெரிஞ்சுங்க, காந்திஜியும் சரி நேதாஜியும் சரி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கோரஸா சொல்லுவாங்க, என்ன கொடுமை இந்தியா இதெல்லாம். நன்றி.